Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது மொச்சக்கொட்டை காரக்குழம்பு. அதுக்கு வந்து நான் ஒரு கொஞ்சமாக வந்து புளி வந்து நனைய போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வந்து நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது என்னென்னா கொஞ்சமாக வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வந்து குழம்புல கட் பண்ணி போட போகிறோம். இன்னும் ஒரு கைப்பிடி அளவு வந்து தேங்காய் தேங்காய் ஓடி சேர்த்து வந்து நம்ம அரைக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சமாக பூண்டும் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து என்னென்னா, அந்த காரக்குழம்பு வச்சு முடிச்சுட்டு தான் நான் வந்து உங்களுக்கு காலையிலே நான் வச்சுட்டேன். டேஸ்ட்டு சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது. நார்மலாக வந்து மொச்சக்கொட்டை வந்து உண்மையிலே மொச்சக்கொட்டை குழம்பு டேஸ்ட்டு இருக்கும். நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி, அவ்வளோ அருமையாக இருந்தது. தோசைக்கு கூட நாங்கள் அதுதான் வச்சு சாப்பிட்டோம். அப்புறம் இடையில என்னென்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு கொஞ்சோண்டு சாதம் போட்டு இந்த குழம்பு போட்டு கிண்டி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, அப்பா சான்ஸே இல்லை, அவ்வளோ அளவாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம அந்த புளி எல்லாமே வந்து ரொம்ப தூக்கலாக போடாமல் கரெக்டான லெவலில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக காரக்குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்கும். அது உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த சீசன் போல் அந்த மொச்சக்கொட்டைலாம் கிடைக்கும் போல் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் நான் பூண்டை வந்து என்னென்னா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட போகிறேன். என்னென்னா, அந்த குழந்தைங்க பூண்டுலாம் பெருசு பெருசாக போட்டோம் அப்படின்னா ஸ்கூல்லேருந்து வரும்போது டிஃபன் பாக்ஸில் அந்த தக்காளி தோல், தக்காளி இருக்குல்ல, தக்காளி, கறிவேப்பிலை, இந்த பூண்டு இதெல்லாம் அப்படியே ரிட்டன் வரும். இன்றைக்கி வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா இந்த மாதிரி கட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், தொட மாட்டாங்களே, என்னது எது பூண்டு எது உங்களுக்கு மொச்சக்கொட்டைன்னு தெரியாது, அப்படியே சாப்பிட்டு தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. இதை பிறக்கிறதுக்கு டைமும் இருக்காது. அதனால் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டேன். அப்புறம் என்னென்னா, ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா நீள் வாக்கில் இது குழம்புக்கு போடுறதுக்கு தனியாக வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் நான் வந்து ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதில் தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் அதிகம் எடுத்துட்டேன். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி குழம்பு முடித்ததால் சொல்கிறேன். என்னென்னா கொஞ்சம் தேங்காய் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கணும், கொஞ்சம் அதிகமாகிட்டு. அதனால் வந்து என்னென்னா அரைச்ச தேங்காவை தனியாக எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேங்காய் எல்லாம் அளவு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் வந்து அந்த மீதி உள்ள அந்த ஒரு கைப்பிடி அளவு வந்து சின்ன வெங்காயத்தை போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் போட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துருங்க. அந்த மாதிரி நார்மலாக நாங்கள் வந்து நிறைய மீன் குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே வந்து தேங்காய், உள்ளி, ஜீரகம், அதாவது சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு தான் வந்து நாங்கள் குழம்பு வைப்போம். அது வந்து உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்புறமா அந்த மொச்சக்கொட்டையை நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் கடுகு போட்டிருக்கேன். அது கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக நம்ம வந்து இது கூட வந்து வெந்தயமும் சேர்க்கணும். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்ச உடனே தான் நம்ம வந்து வெங்காயம் போடணும். வெந்தயமோ கடுகும் வந்து நீங்கள் பொரியாமல் போட்டுட்டீங்க அப்படின்னா கடுகு வந்து பொரியலை அப்படின்னா வயிறு வலி வரும், வெந்தயமும் உங்களனா கசப்பு வரும். அதனால் ஓரளவு நல்லா ப்ரௌன் கலரில் வருத அளவுக்கு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து வெங்காயம் போடக்கூடிய ஐட்டத்தை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த பூண்டு, வெங்காயம், கொஞ்சமாக கறிவேப்பிலை அதுக்கப்புறம் அந்த நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த அந்த மொச்சக்கொட்டை, இந்த மொச்சக்கொட்டையை வந்து நல்லா இதில் போட்டு வதக்கிடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இந்த தோல் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். பார்க்க நல்லா பிஞ்சு காய் மாதிரி இருந்தால் கூட அந்த தோல் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இது வந்து நல்லா வதக்கிடணும். ஓரளவு நல்லா வதக்கும் போது அந்த மொச்சக்கொட்டையில் உள்ள அந்த தோல் கூட தனியாக பிஞ்சு வர்ற அளவுக்கு வந்துட்டுங்க. அந்த அளவுக்கு போட்டு நல்லா நான் இன்றைக்கி வதக்கிட்டேன். அப்புறம் இதில் வந்து ஒரு ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் புளி வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளியும் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இந்த புளி வந்து ரொம்ப தூக்கலாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் வச்சிடக்கூடாது. கம்மியாக வச்சாலும் டேஸ்ட்டே இருக்காது குழம்பு. அதுக்கப்புறம் கரெக்டான லெவலில் வச்சிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரியும் ஒரு சிலர் வந்து தேங்காய் அரைக்காமல் வந்து குழம்பு வைப்பாங்க. நாங்கள் வந்து தேங்காய் போட்டால் தான் எங்களுக்கு வந்து பிடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்க அப்படின்னா நல்லா தயிர் சாதத்துக்கெலாம் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் மசாலா போடும்போது எப்போவுமே வந்து அடுப்பை வந்து சிம் பண்ணியே வச்சு போட்டுருங்க. அப்புறம் இது நல்லா கொதிக்கிட்டு அதுக்கப்பிறகு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் இருக்குல்ல, அதையும் இதோடி சேர்த்துக்கலாம். அதுவுமே சேர்ந்து எல்லாம் நல்லா கொதிக்கட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே அடுப்பை வந்து நம்ம வந்து சிம் பண்ணணும். இதில் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிடுங்க. இதில் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் லேட்டாக தான் உப்பு போட்டேன். நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அதுக்கு பிறகு அடுப்பை சிம் பண்ணிட்டோம்னா அந்த நம்ம ஆல்ரெடி ஊற்றிருக்க அந்த எண்ணெய் எல்லாமே அப்படி பிரிந்து வெளியே தனியாக வரும். நான் வந்து இன்றைக்கி ஓரளவு நல்லாவே வற்ற வச்சு தான் குழம்பு வச்சுருந்தேன். கொஞ்சம் கெட்டியாக தான் இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நம்மளுக்கு இந்த சீசன் டைம் கிடைக்கிற அந்த விதைகள் மாதிரி இருக்கும்ல, இப்போ பட்டர் பீன்ஸ் பட்டர் பீன்ஸும் நேற்று வாங்கிட்டு வந்தேன். அதுவுமே உரித்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து கால் கிலோ வந்து அறுபது ரூபாய் எவ்வளோ சொன்னாங்க. நான் அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும் போது இந்த சீசன் டைமில் கிடைக்கிற ஐட்டத்தை வந்து நம்ம வந்து நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி ஐட்டத்தை வந்து அப்பப்போ நம்ம சேர்த்துக்கணும். அதுதான் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நல்லா, அதாவது உங்களுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் திக்காக, தண்ணி கொஞ்சம் அதிகம் வேணும்னா அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சேன். அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நல்ல எண்ணெய்லாம் வெளியே வந்து சூப்பராக வந்துட்டு பாருங்கள். இவ்வளோ தான் பாருங்கள், எப்படி வந்துட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு நான் நல்லா வற்ற வச்சுட்டேன். எண்ணெய்லாம் வெளியே வர்றது அளவுக்கு நல்லா எடுத்துட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான், சூப்பரான மொச்சக்கொட்டை காரக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.